ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது முருகனிடம் வேண்டுதல் வைக்கும் முறை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கந்தா என்று கூப்பிட்டால் கன நொடியில் ஓடி வருவான் அப்பன் முருகன். அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது எப்படி வேண்டுதல் வைக்க வேண்டும், முருகப்பெருமானிடம் எதை வரமாக கேட்க வேண்டும்? எல்லோரும் தான் முருகன் கோவிலுக்கு போகிறோம், எல்லோரும் தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்கின்றோம், எல்லோரும் தங்களுடைய குறைகளை சொல்லி முருகரிடம் பேசுகின்றோம். ஆனால் அந்த முருகப்பெருமான் யாரிடம் பேசுவார் என்றால், முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூட்சுமமான முறையைத்தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வேண்டுதல் வைத்தால் செல்வம் கிடைக்கும், கடன் சுமை குறையும், கல்யாணமாகும், குழந்தை பிறக்கும். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கிறதோ அதை போய் முருகனிடம் சொன்னீர்கள் என்றால் அந்த கஷ்டத்தை அவன் கட்டாயம் தீர்த்து வைப்பான். எவ்வளவு பணம், சொத்து, நகை தேவை என்றாலும் நீங்கள் கேட்டால் அவன் கொடுத்து கொண்டே இருப்பான். ஆனால் அந்த முருகப் பெருமானே வேண்டும் என்ற வரத்தை என்றாவது முருகனை பார்த்து கேட்டிருப்பீர்களா? இதை மட்டும் வரமாக கேட்டால் நீங்கள் முருகனை தேடி கோவிலுக்கு சென்று அவனை பார்த்து வழிபாடு செய்த காலம் மாறி முருகப்பெருமானே உங்களை தேடி வந்து உங்களை பார்க்கக்கூடிய காலம் வந்துவிடும். முருகன் கோவிலுக்கு சென்று பொன் வேண்டும், பொருள் வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்ற வேண்டுதலை வைப்பதற்கு பதிலாக, முருகா நீ மட்டும்தான் எனக்கு வேண்டும், முருகா உன்னுடைய வேல் மட்டும்தான் எனக்கு துணையாய் இருக்க வேண்டும், நீ மட்டும் என் கூட இருந்திரு போதும் அப்படி என்று கேட்டு பாருங்கள். பொன், பொருள், புகழ், பதவி இதோடு சேர்த்து அந்த முருகப்பெருமானின் தரிசனத்தையும் நீங்கள் பெறலாம். ஆனால் கோவிலுக்கு போன உடனே நாம யாரும் இதை நினைப்பதே கிடையாது. முருகா நீ வேணும்னு கேளுங்கள், முருகனையே சொந்தமாக்கி உங்கள் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு கஷ்டங்கள் எல்லாம் நம்மை கண்டு தூர சென்றுவிடும். இந்த உலகத்தில் வேறு எதுவுமே தேவையில்லை. அப்பனே முருகா நீ மட்டும் என் கூட வந்துவிடு, நீ மட்டும் இருந்தால் போதும் என்று முருகனின் பாதங்களை பற்றி கொள்பவர்களுக்கு கேட்ட வரம் கேட்காத வரம் எல்லாமே கிடைக்கும். முருகனே உங்க கூட வந்த பிறகு வரங்கள் கிடைத்தால் என்ன, கிடைக்கவிட்டால் என்ன? தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் முருகன் கோவிலுக்கு சென்று மேல் சொன்ன முறையில் முருகனை வழிபாடு செய்து பாருங்கள். வாழ்வில் என்ன அதிசயம் நடக்கிறது என்று. முருகனை வழிபாடு செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் இந்த பதிவை சமர்ப்பணம். அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம்.